புரிதலும் அறிதலும் ஒன்றாகி, அன்பும் காதலும் தினம் பெருகி, ஒருமித்த எண்ணத்தில் நறுமண வாழ்வாகி, உருவாகிடும் கவிதையே மழலையாகி, சீரும் சிறப்பும் வளமுமாகி, நாளும் நலனில் உடலுமாகி, தேனில் நனைந்த பலவாகி, வாழ்க்கை தெவிட்டா சுவையுமாகி, வாழ்க்கையில் இன்பம் ஊற்றாகி, ஆழம் விழுதாய் குளம் தழைத்தே வளம் நலம் வாழ்வினில் வசமுமாகி வாழ்வாங்கு ஆயுளும் வாழ்ந்திடுவீர். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்று செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 9150143232 மற்றும் www.rajatamil.com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் பி நாகேந்திரன். இவங்களோட பதவி எண் 732490. இவங்களோட பிறந்த தேதி 10/8/1980. வயது 43. நாகேந்திரன் அவங்க சட்டப்படி விவாகரத்து பெற்றவர். இவங்களோட உயரம் 5 அடி 6 அங்குலம், நிறம் பொது நிறம். இவங்களோட இருப்பிடம் வத்தலகுண்டு. நாகேந்திரன் அவங்க 5ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. வத்தலகுண்டுல மளிகை கடையில வேலை செய்துட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் 15,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. மேலும் பெயராசி சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. நாகேந்திரன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த அந்த வரன் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய முழு விபரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட ஃபோன் எடுங்க. இதில் வரக்கூடிய செல் நம்பர் 9150143232 என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன் பற்றிய முழு விவரத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.